ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு எந்த டாப்பிக்கை பற்றி பார்க்க போகிறோம்னா, எப்பொழுதுமே இந்த விடாது துரத்தும் கருப்புங்கிற மாட்டம் திமுக வந்து டூ ஜி எப்பொழுதுமே விடாது போல இருக்கு. ரெண்டாயிரத்தி ஆறு டு இப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ரொம்ப ஒரு பூதாகரமாக வெடிச்ச ஒரு விஷயந்தான் இந்த டூ ஜி அலகற்றை முறைகேடு. இதில் கனிமொழி கைது செய்யப்பட்டு ஆறு மாதம் சிறையில் இருந்தாங்க. ஆ.ராசா கைது செய்யப்பட்டார். நிறையா காங்கிரஸார்கள்லாம் கைது செய்யப்பட்டாங்க. அப்படி இருக்கிறப்ப காங்கிரஸில் நிறைய பேர் மாட்டுவாங்க அப்படின்ட்டு ஒரு உளவுத்துறை வந்து மேலே அப்போ காங்கிரஸ் தான் ஆட்சி செஞ்சுட்டு இருந்தது. அப்போ அவங்களுக்கு இன்ஃபர்மேஷன் போன உடனே கனிமொழியையே வேறு வழி இல்லாமல் அரெஸ்ட் பண்ணாங்க. இது பத்தாதுன்ட்டு இதுக்கிடையில் கலைஞர் டிவிக்கு ஆயிரம் கோடி வந்தது எப்படின்ட்டு அதில் முறைகேடு நடந்ததுக்கு எதிராக தயாளம்மாள் மேலே வழக்கு பதிவு பண்ணி அவங்களே அரெஸ்ட் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணாங்க. அதுக்கு பலிகடாவானவங்க தான் கனிமொழி அவர்கள். கனிமொழி உள்ளே போயிருந்தாங்க. இப்போதைக்கு அதெல்லாம் முடிஞ்சு வெளியில் வந்துட்டாங்க. நீதி தர்மமே வென்றது அப்படி இப்படின்லாம் சொல்லிட்டு அப்பயே வெளியில் வந்துட்டாங்க. இப்போ திரும்பவும் அது முடிந்த நிலையில் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் வரப்போகுது. இந்த டயத்தில் நம்ம தமிழ்நாட்டோட பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களும் சவுக்கு சங்கர், மீடியாவில் இருக்க சவுக்கு சங்கர் அவரும் ஒரு ஆடியோ கிளிப்பை வெளி வெளியிட்டிருக்காங்க. அது என்னன்னா, அப்போதைக்கு நம்ம தமிழ்நாட்டோட டிஜிபியாக இருந்த கலைஞரோட ரைட் ஹேண்டாக இருந்த ஜாஃபர் சுட்டுக்கும் ராஜா ஆ ராஜாவும் ஜாஃபர் சுட்டும் பேசிக்கிறதும், அப்புறம் டிஆர் பாலுவும் ஜாஃபர் சுட்டும் பேசிக்கிறது, அப்புறம் கனிமொழி இவங்கெல்லாம் பேசிக்கிறதெல்லாம் ஒரு ஆடியோவாக வெளியிட்டிருக்காங்க. இது பெரிய சர்ச்சையாக இப்போ வெடிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நேற்று விமான நிலையத்தில் பேசின அண்ணாமலை, இன்னும் இது மட்டும் எங்கள்கிட்ட ஒம்பது ஆடியோக்கள் இருக்குது, அது முழுசாக இன்னும் வெளியில் வரும், இதை பொய்ன்னு சொல்லட்டும் பார்ப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை பற்றின விரிவான விஷயம் என்ன அப்படிங்கிறதான் இன்றைக்கி நம்ம கார்த்திக் ரிப்போர்ட்டில் சேனல் பார்க்க போகிறோம். நான் உங்கள் கார்த்திக். ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்று இப்போதைக்கு நம்ம சைலேந்திர பாபு டிஜிபி இருந்தார் இல்லையா, இப்போ எப்படி ஸ்டாலினுக்கு அவர் இருந்தாரோ அதே மாதிரி தான் கலைஞர் அவர்களுக்கு ஜாஃபர் சுட்டுங்கிறவர் இருந்தார். அவரோட அவர் வந்து அவரோட பேர் வந்து உண்மையிலேயே வந்து என்ன சொந்த இயற்பெயர் என்னன்னு தெரியல. அவர் வந்து தேனி மாவட்டம் சேர்ந்தவர். அவர் வந்து ஒரு இந்து குடும்பத்தை சேர்ந்தவர் தான் ஜாஃபர் சுட்டு. ஒரு முஸ்லீம் பொண்ணை தான் அவர் விரும்பினார். அதுக்கப்புறம் இவர் ரொம்ப சாதாரண குடும்பத்தில் இருந்தவர்னால மதம் மாறி அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டார். அப்படி இருந்தவர் தான் ஜாஃபர் சுட்டு. இப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த ஜாஃபர் சுட் வந்து அந்த ஜாஃபர் சுட்டோட அப்போக்கி கலைஞர் வந்து நிறையா அந்த பாராட்டு விழாக்கள், அது வந்து ரெண்டாயிரத்தி ஆறு டு ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ரொம்ப கான்ட்ரவர்சியான விஷயம், எதுக்கு எடுத்தாலும் பாராட்டு விழா கலைஞருக்கு வச்சாங்க அப்படின்ட்டு. அப்போ கலைஞர் இப்போ இப்போ ஸ்டாலின் எப்படி சைலேந்திர பாபுவை நம்பினாங்களோ அதே மாட்டம் கலைஞர் அவர்கள் ஜாஃபரையும் நம்பினாங்க. அப்போதைக்கு எல்லாத்தையும் அவரை பார்த்துக்கிற மாட்டை விட்டதுனால அவர் எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேன்ட்டு நிறைய விஷயங்களை அவரே மேற்கொண்டார். அதன் விளைவாக என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, நிறைய விஷயங்களை கலைஞருக்கு தெரியாமலே இந்த கைதாகிற போகிற விஷயம் எல்லாம் தலைக்கு தாண்டினதுக்கு அப்புறம் தான் இவ்வளோ பிரச்சனை வருது அப்படின்ட்டு கலைஞர் அவர்களுக்கே தெரியுது.
சிஎம் பேசினாங்க சார்.
ஆ
ஊட்டியிலேருந்து ஆடிட்டர் வந்து அரௌண்ட் செக்அப் பண்ணிக்கிட்டு
இல்லை இல்லை அவர் வந்து ஒன்றரை ஒரு மணி ஒன்றரை மணி தான் வருவார்.
அன்றைக்கே அதை முடிச்சிடலாம், அந்த ஃபிஷர்மேன் இதோட அப்படியே கேமஃப்ளாஜ் ஆகிட்டோங்கிறாங்க.
கிருஷ்ணன் கூட அதுக்கா?
இன்றைக்கே பண்ணிட்டோம்னா
ஆ ஆ
ஃபிஷர்மேன் இஷ்யூலேயே அப்படியே அது கேமஃப்ளாஜ் ஆகிடும் அப்படிங்கிறாங்க.
சரி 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 சரி.
Yes sir, yes yes sir.
அப்போ சொல்லிடலாம், அது ஒன்று போய் சொல்லிடலாம்.
ஆ ஆ சொல்லுங்க.
அவர் அவங்க தயாராக இருக்கணுமா கேட்டு சொல்லுங்கள்.
எங்கே சார்?
ஆ இப்போ தான் பண்ணிகிட்டே இருக்கேன். இப்போ கல்யாணத்தை அட்டன் பண்ணிட்டு இங்கே அவங்க தயாராக இருக்காங்க. நம்ம
நம்ம பீப்புள்
ஆமாம் ஆமாம்,
நம்ம பீப்புள் இப்போ நான் சரத்து அடிச்சு அடிக்கிறேன் சார் லைன்.
அவங்க அவங்க ஓகேன்னு சொன்னால் உடனே கம்யூனிகேட் பண்ணலாம்.
ஆ yes sir.
இந்த டூ ஜி அலைக்கற்றை அப்படின்னா முதல்ல என்னன்னு பார்த்துக்கிட்டோம்னா, அப்போதைக்கெல்லாம் ஒரு கால் பேசணும் அப்படின்னாலே நமக்கு தெரியும். நம்ம ஒரு சின்ன இப்போ டூ கே கிட்ஸ்க்குலாம் தெரியுமான்னு தெரில, நம்ம மட்டும் ஒரு நைன்டி கிட்ஸ் எயிட்டி கிட்ஸ்க்குலாம் தெரியும். ஒரு கால் பேசுறதுனாலே அவ்வளோ செலவாகும். ஒரு நிமிஷத்துக்கு ரெண்டு ரூபா மூணு ரூபா நாலு ரூபா அப்படி இப்படின்லாம் நம்ம கொடுத்து பேசின காலம் உண்டு. அப்படிப்பட்டதை ரொம்ப ஒரு கம்மியான விலைக்கு எல்லா மக்களுக்கும் ரீச் ஆனிச்சு. ஆனால் அதை முறையான வகையில் அந்த டூ ஜி அலைக்கற்றையை வந்து எல்லாருக்கும் அதில் முறைகேடு பண்ணிட்டாங்க. ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் கோடி வந்து ஊழல் நடந்துருச்சு அப்படின்ட்டு தான் அந்த வழக்கு முதல்ல ஸ்டார்ட் ஆனிச்சு. இந்த வழக்கையே பிரதானமாக எடுத்து எல்லா எதிர்கட்சியும் இந்த காங்கிரஸ் மேலே பெரிய ஒரு போராட்டமாக பண்ணாங்க. இதில் தான் அந்த அண்ணா ஹசாரே அவங்களாம் வந்து லோக்பால் இதெல்லாம் கொண்டு வரணுன்ட்டு ரொம்ப போராட்டங்கள்லாம் பண்ணாங்க. நம்மளும் அண்ணா ஹசாரே வந்து அப்போக்கி ஆர்எஸ்எஸோட ஒரு பின்னாடி அவங்க அவருக்கு பின்னாடி ஆர்எஸ்எஸ் தான் இருக்குன்னு தெரியாமல் நம்மளும் அவருக்கு சில்லறை சில்லறையெல்லாம் பாக்கெட்டில் இருந்த சில்லறையெல்லாம் எடுத்து சதற விட்டுட்டு இருந்தோம். ஆனால் அவருக்கு பின்னாடி இப்போ ஆர்எஸ்எஸ் இருக்குன்ட்டு நமக்கு இப்போ தான் தெரிய வருது. அப்படி இந்த காலத்தில் காங்கிரஸும் அப்போதைக்கு திமுகவுக்கும் ஒரு உரசல் இருந்துட்டு இருந்துச்சு. இதே டயத்தில் தான் இவங்க சிபிஐயும் இங்கே வழக்கு நடந்துட்டு இருக்கும், அங்கே கூட்டணி பேச்சுவார்த்தையும் காங்கிரஸோட நடந்துட்டு இருக்கும். இதெல்லாம் ரொம்ப ஒரு கான்ட்ரவர்சியாக போயிட்டு இருந்த டயத்தில் கனிமொழியத்துக்கு உள்ளே வச்சாங்க. ஆறு மாதம் அவங்க திகாரில் இருந்தாங்க, ஆ.ராசாவும் திகாரில் இருந்தாங்க. இந்த டயத்தில் தான் கலைஞர் டிவிக்கும் எப்படி அதோட காசு வந்துச்சு, அதோட ஆயிரம் கோடி எப்படி வந்துச்சு, அதுக்கான ஒரு பெரிய பிரச்சனையும் ஏற்பட்டுச்சு. அதுக்கு வந்து இந்தியன் சிமெண்ட்ஸ்லேருந்து பணம் வந்துச்சு அப்படி இப்படின்லாம் ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்துச்சு. அதெல்லாம் போக எல்லாம் கனிமொழி அவர்கள் எல்லாம் வெளியில் வந்துட்டாங்க. அதுக்கப்புறமா இப்போ கடந்த ஒரு ரெண்டு மூணு நாட்களாக இந்த ஆடியோக்கள் அப்போதைக்கு இருந்த ஜாஃபர் சுட்டுக்கிட்ட இவங்க பேசின ஆடியோக்கள், அதாவது ஆட்கள் வேற வேற யாராருன்னா ஆ.ராசா பேசுறாரு, டிஆர் டிஆர்பி பாலா பாலு பேசுறாரு, அடுத்து பார்த்தீங்கன்னா கனிமொழி பேசுறாங்க, இவங்கெல்லாம் பேசுறாங்க. ஆனால் இங்கிட்டு பேசுகிற ஆள் ஒரே ஆள் ஜாஃபர் செட் மட்டும் தான் பேசுறாரு. அப்போ ரெக்கார்ட் பண்ணது ஒரு ஆளாக தான் இருக்கணும். இந்த ஜாஃபர் செட் பேசுறது எல்லாமே இப்போ ஆடியோவாக வெளியில் வந்துட்டு இருக்கு. இதை யார் வெளியிட்டாங்கன்னா அண்ணாமலை வெளியிட்டாரு, அப்புறம் சவுக்கு சங்கர் அவங்களும் வெளியிட்டு இருக்காங்க. இந்த தேர்தல் வரப்போகிற டயத்தில் இப்படி வர்றது ஒரு பெரிய சலசலப்பை ஏற்படுத்தும்ட்டு அவங்க எதிர்பார்க்குறாங்க. இன்னும் அதை வந்து வர்ற பிப்ரவரி மாதத்துல இன்னும் வெளியிட போகிறதா அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. அதாவது மோடி வந்துட்டு போனதுக்கப்புறம் திரும்பி அதை எல்லாத்தையும் வெளியிடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுக்கெல்லாம் திமுக பதில் சொல்லி தான் ஆகணும் அப்படின்ட்டு இருக்காரு. இப்படிப்பட்ட இப்படிப்பட்ட ஆடியோக்கள் வந்ததுக்கு அப்புறம் இதை மறு விசாரணைக்கு எடுப்பாங்களா அப்படிங்கிறத அப்படி எடுத்தாங்க அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு அப்புறம் தான் எடுக்க வாய்ப்பு இருக்கும். அப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் எடுத்தாங்கன்னா திமுகவோட நிலை என்னவா இருக்கும்? ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல அது அப்படி எடுத்துட்டாங்க அப்படின்னா அது பெரிய இம்பாக்டா இருக்கும் திமுகவுக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் இந்த ஊழலுக்காக திமுக பெரிய ஒரு அடி வாங்கும்னு சொல்லலாம். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேயே இந்த டூ ஜி ஊழலும் இலங்கை தமிழர்கள் மேலே நடத்தின படுகொலையும் தான் திமுக வந்து பத்து வருஷம் தொடர்ந்து ஆட்சிக்கு வர முடியாத நிலைமைக்கு இருந்தது. அப்படிப்பட்ட நிலைமையில திரும்பவும் இந்த டூ ஜி ஒரு கை தூக்கி இருக்கிறது திமுக அதை திமுக விடாத ஒரு கருப்பு துரத்துற துரத்துற மட்டும் தான் இருக்கு.
என்ன சார் நீங்கள்? ஆ.
சார் சொல்லுங்கள் சார்.
சரி சரி, ஒன்றும் இல்லை, நல்ல செய்தி தான், நல்லா போயிட்டு இருக்குது.
Very good sir.
அவங்கெல்லாம் வந்து போயிட்டாங்க, அவங்கெல்லாம் குவாரண்டைன் பண்ணிட்டாங்க.
சரிங்க சார்.
ரொம்ப நல்லா ட்ரீட் பண்ண இந்த இஷ்யூலாம் வந்து இவங்க டேக்கிள் பண்ணிட்டாங்க.
ஆ இந்த இஷ்யூ நம்ம சொன்ன இஷ்யூ.
நம்ம நம்ம இந்த இஷ்யூலாம் வராமல் பார்த்துட்டாங்க.
Ah yes sir yes sir.
வேற ஒரு அரேஞ்ச்மெண்ட் நேற்று ஒருத்தர் ஜாயின் பண்ணல,
ஆமாம்.
அவர்கிட்ட சொல்லி தெரியல வராது.
நேற்று யார் ஜாயின் நேற்று யார் ஜாயின் பண்ணாங்க சார்?
நேற்று அந்த அந்த அமைப்புக்கு தலைமை
ஆ ஆமாம் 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 ஏபி. ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ ஆ ஆ ஆ சரிங்க சார், சரிங்க.
அங்கே நம்ம ஆளுங்க வச்சு, பாம்பே நம்ம ஆளுங்க வச்சு, Ahmed Patel வச்சு எது எதெல்லாம் வரணும் எதெல்லாம் வரக்கூடாது ஃபார்மாலிட்டி ஒர்க்கிங் போட்டு நீங்கள் உட்காந்து மட்டும் பார்ட்டி எதுவும் வரக்கூடாது.
Very good sir. Yes sir. சரிங்க.
நியூஸ் பற்றி கேள்வி கேளுங்க, but it should not be harsh.
Yes sir.
அந்த மாதிரி முடிச்சிட்டாங்க.
Yes sir, very good. யார் பேசுகிறேன் சார்?
முக்கியமான யூனிட் சுவாமி யூனிட்டுக்கும் அவர்
அவங்க ரெண்டு பேரையும். சரிங்க
ரெண்டு ரெண்டு பேருக்கு வந்து நேராக பெஞ்ச் கார்டில் வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க.
சரிங்க. சரி.
ஒன்றும் இல்லை, நாங்கள் சொல்லிட்டோம், don't worry. கேட்டாங்க என்ன நெக்ஸ்ட்னு கேட்டாங்க.
ஆ
ஏதோ ஒரு ஆஃபீஸர் மட்டும் சொன்னாங்க, உங்களை அப்ரூவர் ஆக்கிடுறேன், ஏதாவது சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டாங்க.
சார்.
வெரிஃபிகேஷன் ஆஃப் அப்ரூவர்ஸ் அப்படின்றாங்க.
ம் சார்.
அதனால் என்னோட ஸ்டேட்மெண்ட் அவங்க ரெக்கார்ட் பண்ணிட்டாங்க. அது இல்லாமல் நீங்கள் சொல்ல ஒரு முறை சொல்லுவாங்கன்னா அரிசாலையை வச்சு கொடுத்துருக்காங்க.
கொடுத்துட்ருக்காங்க.
அரிசாலையை டேக்கர் பண்ணி இவங்க சைடு சொல்ல வேண்டியதெல்லாம் எப்படி ராஜாவுக்கு தெரியும், எப்படி மினிஸ்டர் எப்படி போய் பார்த்தா என்னங்கிறதான் சொல்லி
சரிங்க சார். அது காப்பி மட்டும் கிடைச்சா நமக்கு sir.
ஆ நான் கார்த்திகா வாங்க சொல்கிறேன்.
Yes sir, yes right.
கார்த்திகா இங்கே வீட்டுக்கு தைரியமாக வீட்டுக்கு வந்து போயிட்டேன்.
ம் அவ்வளோதான். என்ன?
ஏன் வந்து ஆகி பார்ப்பானா இல்லை இல்லை அவன் they're working with other operator also
ah fine, கரெக்டாக.
between Unitech and Swan இருக்குல்ல, அந்த இந்த டேட்டா காம் வீடியோ கான் எம்பிஎஸ் இருக்காங்கல்ல, அவங்க வந்து அவங்க தேர் இன்ட்ராக்டிங்.
ஆமாம் சார். Yes sir, yes sir. சரிங்க சார்.
இதை எப்படி ஃபேஸ் பண்ணால் என்னன்னு சந்தாலியை விசாரிப்பாங்களா?
சரிங்க சார், குட்.
இப்போ அது கொடுப்பாரு, எனக்கு கொஸ்டின் கொடுப்பாங்க, இல்லைன்னா ஜென்ஸ்லாம் கூப்பிடுவாங்க.
அவ்வளோதான், பார்த்துக்கோங்க சார். அதோட முடிச்சிடலாம்.
வந்து ஃபாரின் கூட போகலையா அவங்க?
ஆ சார்.
ஃபாரின் போகும்போது சிக்ஸ்லாம் போகணும் அந்த எடிஷனல் அந்த.
ஆடியோவில் பெருசாக அவங்க ஒன்றும் ஜாஃபர் சுட்டுக்கிட்ட ஏதோ ஒரு கோடு வேர்டு வச்சு பேசிக்கிற மட்டும் தான் இருக்குது. அது நீங்கள் போய் யூடியூப்பில் போய் பார்த்தீங்கன்னாலும் தெரியும். சம்திங் இவங்களுக்கு தெரியும், அவங்களுக்கு தெரியும், அந்த வீடியோக்கான அது இதுன்ட்டு அந்த நெட்ஒர்க் பேர்லாம் சொல்லிக்கிறாங்க. அது பேசுகிற டிஆர் பாலு பேசுகிறப்ப இந்த இந்த பிரச்சனையை பேசுகிறப்ப அந்த மீனவர் பிரச்சனையை பற்றி அங்கே பேசிட்டு வாங்க அப்படிங்கிற மட்டும் தலைவர் சொன்னார் அப்படிங்கிறாரு. இது மட்டும் சில இதெல்லாம் வருது. இவ்வளோதான், ஒரு சின்ன சின்ன கிளிப்பாக தான் இருக்குது. ஒரு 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 நிமிஷம் தான் இருக்குது. இதோட முழு ஆடியோவாக நான் ஒரு ஒம்பது ஆடியோ வந்து இருக்குது, அதை நாங்கள் விடுவோம் அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருக்காரு. ஏற்கனவே வந்து பிஜேபி வந்து தமிழ்நாடு பிஜேபி வந்து ஆடியோ வீடியோவில் ரொம்ப பிரபலமான ஒரு கட்சி. அது இது மட்டும் DMK files three ன்னு ஒன்று விட போகிறதா அவங்க சொல்லியிருக்கிறது பெரிய ஒரு சலசலப்பாக இருக்குது. இது இந்த அரசியலில் எப்படிப்பட்ட ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுல இன்னொரு ஒரு இரு வாரங்களில் நமக்கு எப்படின்னு தெரிஞ்சிடும். நம்ம தொடர்ந்து இணைந்திருங்கள். நான் தொடர்ந்து அப்டேட் கொடுக்குறேன். நான் உங்கள் கார்த்திக், இது Karthikreports channel. நன்றி, வணக்கம்.